அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏதோ ஒரு சந்தோஷமான விடயம் நிச்சயம் நடக்கும் என்று நம்பிக்கை வைத்ததன் பின்னால் அந்த விடயம் நடக்காமல் போனால் மனதளவில் தாங்க முடியாத ஏமாற்றத்திற்கும் தாங்க முடியாத மனவேதனைக்கும் நாங்கள் உள்ளாக்கப்படுகிறோம். அந்த நேரத்தில் தான் எங்களை அறியாத கோபங்களும் எங்களை அறியாத வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் வெளிப்படும். அப்படிப்பட்ட இக்கட்டான மனவேதனையான மனநோவினையான தருணங்களில் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன காட்டி தந்தார்கள், என்ன கற்று தந்தார்கள் என்பதை பார்ப்போம்.
திர்மிதியிலே இடம்
இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு இறை தூதர் நாயகம் செய்த உபதேசம் அந்த தருணங்களில் எங்களுக்கு உதவும் ஒரு பாடமாக மாறி இருக்கிறது.
நபி
நபித்தோழரை பார்த்து கூறினார்கள், வஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்ன ஃபி ஸப்ரி அலா மா தக்ரஹு, உங்களுடைய மனசு எதை வெறுக்குமோ அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் பொறுமையாக இருப்பது ஹைரன் கசீரா, அதிகப்படியான நன்மைகளை அது ஈட்டித் தரும் என்றார்கள்.
வஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னன் நஸ்ர மஅ ஸப்ரி, இப்படிப்பட்ட தருணங்களில் பொறுமையுடன் இருக்கக்கூடியவர்களிடம்தான் இறைவனின் உதவி இருக்கிறது.
வஅலம், இன்னும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல் ஃபர்ஜ, சந்தோஷம் இருக்கிறதே, மஅல் கர்பி, கஷ்டமான சூழ்நிலைகளில் நடந்து கொள்ளும் விதத்தில் தான் சந்தோஷம் இருக்கிறது என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் கூறினார்கள், வஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துடன் தான் இன்பமும் இலேசும் சந்தோஷமும் இருக்கிறது என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
எவ்வளவு அழகான வார்த்தை வரிகள் என்பதை பாருங்கள். எங்களுடைய வாழ்க்கையிலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும், சோதனைகள், வேதனைகள், பிரச்சினைகள், எங்கள் மீது இட்டுக்கட்டுக்கள், பொய் பழிகள் சுமத்தப்படுதல் என என்ன தருணங்கள் வந்தாலும், வாழ்வில் என்ன தருணங்கள் நிகழ்ந்தாலும் பொறுமையோடு இருக்க நாங்களும் கற்றுக்கொள்வோம். எங்களுடைய அனைத்து பிரச்சினைகளையும் எங்களுடைய அனைத்து கஷ்டமான தருணங்களையும் இறைவனிடம் பொறுப்பு சாட்ட பழகிக் கொள்வோம்.